யார் இது?
இப்படிலாம் பேசாத, கஷ்டமா இருக்கு.
அப்படியா? இருக்கட்டும், யாருன்னு சொல்லுங்க.
அப்படிலாம் சொல்லாத.
ஏய் என்னது இது? ஏய் ஹலோ
அண்ணா என்னடா சிரிக்கிற?
ஹலோ, யாரு?
அண்ணா யாரெல்லாம் கேட்காதடா.
பே- பே- அஹ் பேர் என்னன்னு சொன்னா தானே?
என் பேர் மறந்துட்டியா? திரு திருவள்ளுவர் ஸ்கூலை சுத்தி சுத்தி வந்தியே.
திருவள்ளூர் சொல்லியா?
ஆ,
ஹலோ,
அன்னைக்கு கூட சிக்னல்ல பேசுனியே, நான் மறந்துட்டியா? ஹலோ,
இல்லையே, எனக்கு யாருன்னே ஞாபகம் இல்லையே.
இப்படிலாம் ஏமாத்தாத.
யாருன்னா மிமிக்ரி பண்ணி ஏமாத்துறீங்களா?
எல்லாம் ஒரிஜினல் வாய்ஸே இதாடா.
சரி, நான் சிக்னல்ல பார்த்து பேசுறேன். உங்க பேர் என்ன?
இப்படிலாம் கேட்குறியே, அப்ப எப்படி பேச முடியும்?
யார் பேரு யாருன்னே தெரியல. நீங்க
யாருன்னே தெரியலையா? உன் ஃப்ரெண்டு சரண் இருக்கான்ல,
ஆ, யாரு என் பெஸ்ட் ஃப்ரெண்டு?
சரண் சரண் அவங்க தெருவு தெரியாதா?
ஆ, அப்போ கண்டுபிடிச்சிட்டேன் யாரோ விளையாடுறீங்கன்னு.
நீ விளையாடத்துக்கு நீ என்ன பொம்பளையாடா? யார் அது அங்கிள் வெளியே கோவப்படாதுன்னு? என்ன அது கேவலமான சிரிப்பு, ஒழுங்கா பேச மாட்டியா? அல்ல அவங்க எவ்வளோ இங்க எவ்வளோ சீரியஸா பேசிட்டு இருக்க. ஹலோ, இங்க ஒரு ஒரு பொண்ணு வாழ்க்கை துவட்டி விட்டு பேசிட்டு இருக்க, என்ன நீ சிரிச்சிட்டு இருக்க?
ஆ, என்ன பிரச்சனை இப்போ?
என்ன பேசணுமா? என்ன யாருன்னு கூட தெரியல, நம்ம டெலீட் பண்ணிட்டு இருக்க.
நீ என்ன பிரச்சனை?
ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு, எந்த பிரச்சனை சொல்லிட்டோம்?
சரி, இப்ப கால் பண்ண விஷயம் என்ன?
கால் பண்ண விஷயம் சொன்னா நீ அவர் ரெண்டாவது கால் எடுக்க மாட்டியே.
புரியல.
ஹலோ ஹலோ, பொன்
ஆ, ஏய் ஏய், யாருன்னு தெரியல, யாருன்னு பேரு சொல்ல மாட்டீங்க.
பேர் சொன்னாதான் பேசுவியா?
ஆமா.
என்ன ஆமா, என்ன ரொம்ப ராங் ஆயிடுச்சா உனக்கு? இதான் யூஸ் பண்ணிக்கிறேன், அதோட விட்டு போயிடுறேன். உன் ஃப்ரெண்டு சொல்கிறேன், நான் அப்பயே சொன்னான் அவன் ஒரு இன்னசென்ட்னு, கேட்கவே இல்லை.
ஏய்
நான்
ஏய் யாருன்னு தெரியல எனக்கு. இப்படி பொண்ணு வயசு வரையில, பையன் வயசு வரையில.
அன்னைக்கு மட்டும் அன்னி அன்னி அன்னைக்கு மட்டும் வந்து வந்து பார்த்துட்டு போனான். இது சரண் வீட்லேயே இருக்குது நைட். ஆனால்
ஏய்
நானும் எத்தனை வாட்டி வெளியே வந்து பார்த்தேன், மேலே கண்டுக்கவே மாட்டேன். இதில் கேட்டு சந்தில் இருந்தால் பார்த்தேன் தெரியுமா?
சரி, அன்னைக்கு வந்து பார்த்தேன், உங்ககிட்ட என்ன சொன்னேன் அது சொல்லு பார்க்கலாம்.
இப்போ அது ரொம்ப முக்கியமா? நீ ஏன் எனக்கு யாருன்னு தெரியலன்னு சொல்கிற?
ஆமா, எனக்கு எனக்கு அது முக்கியம் தான், முக்கியம் தான். அதுக்கு என்ன நடந்துச்சு தெரிஞ்சாலும்
நீ எனக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. நீயே என்னைய மறந்துட்ட.
எனக்கு முக்கியம், எனக்கு முக்கியம்.
உனக்கு முக்கியம் எல்லாம் கிடையாது.
இப்ப கால் பண்ண விஷயம் என்ன?
என்னது?
இப்ப எதுக்காக கால் பண்ண?
உன் ஞாபகம் வச்சு கால் பண்ண, அதெல்லாம் கூட கேட்பியா? சீ, இப்படிதான் ஒரு பொண்ணுகிட்ட பேசுவியா?
ஏன்? ஐயோ ஐயோ.
உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் ஒரு பொண்ணுகிட்ட பேசுங்களா தெரியுதா? நீலாம் லவ் பண்ணி என்ன பண்ண போறியோ தெரில.
ஒரு நிமிஷம் லைன்ல கஸ்டமர் வராங்க.
என்ன கஸ்டமர்? ஓ, நைட் டியூட்டியா?
ஆ
என்ன கஸ்டமர் வராங்கன்னு என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? ஹலோ,
ஆ
என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? கஸ்டமர் வராங்கன்னு. ஏய் அம்மா, நீ எந்த காலேஜ் சேர்ந்துருக்க?
மூணு காப்பியானா? ஏய், யார் பாப்பு?
ஏய் யாருப்பா?
மூணு காப்பியானா? ஓகே.
அதான் தேவைனா மட்டும் பின்னாடி வரது,
ஆ, என்ன தேவை இருந்துச்சு?
அதுக்கப்புறம் வரது இல்லை. சரி, நீ எந்த காலேஜ்? ஹலோ,
தெரியல. ஆஹா, தெரியல. நானும் காலேஜ் தெரியல.
தெரியலையா? தெரியலையா?
ம், காலேஜ் தெரியல.
நான் சரண்கிட்டே கேட்டுக்கிறேன்.
அவன் கிட்ட கேட்டா சொல்லிடுவானா?
ஆ, நீ என்ன பெரிய மயிரா?
ஆஹா.
என்ன சிரிக்கிற?
ஏய், யாரு இதுன்னே தெரியல. ஆனா மாட்டினாங்க யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா காலி.
நான் காலி. ஓ, ரவுடியா நீ?
ம்.
என்ன நீ காலி காலின்ற?
அடே, அடே.
என்ன அடடே அடடே,
ஏய், யாரு அது?
என்ன யாருப்பா இது?
இப்ப என்ன வேணும்? யாரா இருந்தானே
எனக்கு ஒரு மாதுளை ஜூஸ், ஐஸ் இல்லாமல்
என்ன வேணும்?
மாதுளை ஜூஸ். காஞ்சிபுரத்தில் போய் என்ன பண்ணிட்டு இருக்க?
காஞ்சிபுரம். நான் சென்னையில இருக்கேன்.
அது தெரிஞ்சு காஞ்சிபுரத்தில் வீடு எங்கே இருக்கு?
ம்?
காஞ்சிபுரத்தில் வீடு எங்கே இருக்கு?
ஏய், என்ன வாய்ஸ் சேஞ்சர் ஆப் வச்சு வாய்ஸ் மாத்தி பேசுறீங்களே அவனா பையனை?
எங்களை பார்த்தா என்ன லூசுமே தெரியுதா? உங்ககிட்ட நான் எதுக்கு வாய்ஸ் மாற்றி பேச போகிறேன்?
நான் இல்ல, இவ்வளவு கன்றாவே இருக்கு. அப்படி
ஆக்சுவலி என் வாய்ஸ் நேரில் தான் இருக்கும், ஃபோனில் தான் அப்படி இருக்கு.
அப்படியா?
ஆமாம், அன்றைக்கி மட்டும் இன்ஸ்டா ஐடி கொடுத்துட்டு போயிட்டேன். இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணால் ஃபாலோ கொடுக்க மாட்டேன்.
நான் பிரைவேட் அக்கௌண்ட் தான் வச்சு இல்லையா, அப்புறம் எப்படி ஃபாலோ பண்ண முடிக்க முடியும்? பப்ளிக் அக்கௌண்ட்
ப்ரைவேட் அக்கௌண்ட்னா பொண்ணா நீ?
நான் பிரைவேட் அக்கௌண்ட்டே வச்சு இல்ல.
என்ன ப்ரைவேட் அக்கௌண்ட் இல்லை? ஓ, கோவம் வருதா?
ஏ, மாற்றி மாற்றி பேசுறானா?
எது?
நான் ப்ரைவேட் அக்கௌண்ட் வச்சு இல்லை, நான் வச்சுக்கிறது பப்ளிக் அக்கௌண்ட்.
ஏன் ப்ரைவேட்ல வைக்க மாட்டேன்? எல்லா பொண்ணுங்க உன்னை ஃபாலோ கொடுக்குறதுக்கா? எவன் அந்த சிரிக்கி?
யார் யாவன்
உனக்கு என்ன இப்போ?
என்ன?
எதுக்கு நீ ப்ரைவேட்ல வச்சிருச்சு பப்ளிக் வச்சுட்டு இருக்க?
நான் பப்ளிக் வச்சிருந்த உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு பிரச்சனை தான்.
அப்படியா, இருக்கட்டும்.
ஓகே
சரி, இப்ப என்ன?
சரி, நான் நைட்டு பண்ணுறேன். பாய்.
ஆ,
மா வரமா.
ஐயோ.